Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கிங் விலாகோ இல்லை அவுட்டிங் விலாகோ கிடையாதுங்க. இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோனே சொல்லலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 3 பேர் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து 4 பேர் ஆயிட்டீங்க அப்படின்னா படுக்கிறதுக்கெலாம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் வந்து ஒரே ஒரு டபுள் பெட்டு மட்டும் வாங்கினோம். அதுக்கடுத்து மதிக்குட்டி வந்ததுக்கப்புறம் ஒரு சிங்கிள் பெட்டும் கூட அட்டாச் பண்ணி போட்டு 3 பேரும் படுத்திருந்தோம். இப்போ ஃபேமிலி பெருசாக ஆகையில் பார்த்திங்கன்னா அடுத்து நிதிக்குட்டி வந்தான். நிதிக்குட்டி வந்தாலுமே பார்த்திங்கன்னா சின்ன பையனில் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி படுத்திருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் பெரிய குட்டி வந்து ஹாஸ்டலுக்கு போயிட்டான். அதனால் நாங்கள் 3 பேருமே பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணியே வந்து இந்த பெட்லேயே இருந்தோம். இப்போ வெக்கேஷனுக்கு பார்த்திங்கன்னா மதிக்குட்டியும் வந்துட்டான், அவனும் பெருசாகிட்டான், நிதிக்குட்டியும் பெருசாகிட்டான். பார்த்திங்கன்னா 4 பேரும் வந்து இதில் படுக்கவே முடியல. அதுக்காக பார்த்திங்கன்னா மச்சான் வந்து அவங்களோட ஒரு முயற்சியில் ஒரு தனி திறமைன்னே சொல்லலாங்க. அவங்க வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவில் தான் பார்த்திங்கன்னா பெட்டை வந்து ரெண்டுமே வந்து டபுள் பெட் ஆக்கியிருக்காங்க. அதை வந்து எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணோன்னா நாங்கள் வந்து இது சிங்கிள் பெட்டுமே வந்து மரத்தில் தான் செஞ்சுருந்தோம். அதை வந்து நீ மறுபடியும் டபுள் பெட்டு வாங்கணும் அப்படின்னா இது வந்து சும்மா கிடக்கும். அதனால் சரி இதவே வந்து டபுள் பெட் ஆக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுலேயே வந்து இந்த 4க்கு 6 6ன்னு சொல்லி கிளாம்பு வந்து வாங்கிட்டு வந்து 4 இன்ச்சை வந்து நம்ம கட்டல்லையே சைடில் மரம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து நல்லா ஸ்க்ரூ போட்டு ரெண்டு ரெண்டாக பார்த்திங்களா, ஒன்று மட்டும் வச்சா கூட நம்மளுக்கு ஸ்ட்ராங் இருக்காது. ரெண்டு ரெண்டாக வச்சு ஒரு 5 பக்கம் ஒரு சைடு ஒரு 10 கிளாம்பு, இந்த பக்கம் வந்து ஒரு 10 கிளாம்பு வச்சு மரத்தில் வந்து சைடில் இருக்கும் மரத்துலேயே வந்து நல்லா ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்மளுக்கு வந்து கடையில் வந்து நம்ம டபுள் பெட்டும் கூட ப்ளைவுட்டு மட்டும் தனியாக கிடைக்கும். அதை மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்தால் போதும். இப்போ அது மட்டும் வாங்கிட்டு வந்து நம்ம அந்த கிளாம்பு வச்சோம் இல்லைங்களா, அந்த கிளாம்புக்கு வந்து 2 சைடும் கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி இந்த ப்ளைவுட்டை வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா அது கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிருக்கும். ஏன்னா நம்ம வந்து 6க்கு 4ங்கிற கிளாம்பு தான் வந்து வாங்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகும். இப்போ அது ரெண்டு எல்லா சைடும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அந்த பெட்டும் ப்ளைவுட்டும் வந்து ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி சின்ன சின்ன ஆணி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ் ஆணி இருக்கும் இல்லைங்களா, அதையே வாங்கி நம்ம கரெக்டாக மரம் வந்து எங்கே வருதுன்னு பார்த்து ஃபஸ்ட்டு அதை வந்து அடித்து வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி சுற்றியும் 4 சைடுமே வந்து இந்த ஆணி வந்து ஒன்றுமே பண்ணாது. பெரிய ஆணியை அடித்தா கூட சிலப்போ ஃப்ளைவுட் வந்து வெடிக்குங்களாம். ஆனால் இது வந்து குட்டி குட்டி ஆணிங்கிறதுனால ஃப்ளைவுட்டும் ஒன்றும் ஆகாது, பார்த்திங்கன்னா கட்டலுக்கும் வந்து ஒன்றும் ஆகாது. இது நம்மளுக்கு வந்து நாளைக்கு இல்லை நமக்கு சிங்கிள் பெட்டாக வேணும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் பார்த்திங்கன்னா டக்குன்னு இந்த ஃப்ளைவுட்டை மட்டும் எடுத்துகிட்டு இந்த கிளாம்பெல்லாம் வந்து கழட்டிட்டோம் அப்படின்னா நாம் வந்து சிங்கிள் பெட்டாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டபுள், இது வந்து 2 in 1 பர்பஸ்னே சொல்லலான்னு வைங்களேன். இப்போ நமக்கு வந்து இப்போது வேறு எங்கேயாச்சும் நமக்கு சிங்கிள் பெட்டு இது அவசியம் வேணும் அப்படின்னா நம்ம இந்த ஃப்ளைவுட்டை மட்டும் ரிமூவ் பண்ணால் போதும். அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன ஆணியாக வச்சு அடிச்சுக்குங்க. இது வந்து நம்ம எடுக்கையிலையும் பார்த்திங்கன்னா ஒன்றும் ஆகாது. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஆணியை வச்சு 4 சைடும் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அதே வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிக்கும். அதுக்கு மேலே நாம் வந்து பெரியவங்களே நாம் படுத்தாலும் ஒன்றும் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் மேலே ஏறி குதிப்பாங்க. அப்படிங்கல பார்த்திங்கன்னா சிலப்போ ஏதாச்சும் இது ஃப்ளைவுட் உடஞ்சிருமோ அப்படின்னு பயமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா இந்த 6 இன்ச்சு நீட்டிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அதைய வந்து அந்த ஃப்ளைவுட்டோடு சேர்த்து ஸ்க்ரூ வச்சு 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 நம்ம நல்லா முறுக்கிட்டோமோ டைட் பண்ணிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங் ஆகிக்கும். இது வந்து நமக்கு இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வச்சு வச்சு டைட்டாக வச்சு முறுக்கு இது சுற்றுனாங்கனாவே ஸ்க்ரூ வந்து போயிடுச்சு. உங்களுக்கு வந்து அப்படி வந்து டைட் பண்ண முடியல அப்படின்னா ஒரு ஆணியில் வந்து ஃபஸ்ட்டு லேசாக ஒரு சுத்தியில் வச்சு அடிச்சுட்டு இந்த ஸ்க்ரூ வச்சு அப்படியே திருப்பள்ளியில் வந்து திருவுனீங்க அப்படின்னா அது ஈஸியாக அப்படியே உள்ளே போய்க்கும். இப்போ வந்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி சுற்றுனாவே போயிடுது. உங்களால் அந்தளவுக்கு ப்ரெஸ் பண்ணி முடியல அப்படின்னா அப்படியே ஆணியை வச்சு அடிச்சுக்குங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணி ஒரு பக்கம் 5 வச்சுருந்தாங்க, அதே மாதிரி அந்த பக்கம் 5 வச்சுருந்தாங்க. மொத்தம் 10 கிளாம்பு யூஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து கணக்கு வந்து 6க்கு 4ங்கிறத மட்டும் கரெக்டாக வந்து வாங்கிக்கிங்க. இப்போ இதே மாதிரி இது எல்லாத்தையுமே வந்து நல்லா டைட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெளியிலேருந்து பார்க்கையில நம்ம பெட்டும் கூட மேலே போட்டிருக்கறதுனால சிங்கிள் பெட் அப்படின்னு வந்து நாம் சொன்னால் மட்டும்தான் தெரியும். இப்போ வந்து எடுத்ததுக்கப்புறம் வேணால் நம்மளுக்கு தெரியும். ஆனால் பெட்டு நாம் வந்து பெட்ரூம்குள்ளே கொண்டு போய் அட்டாச் பண்ணி போடையில் பார்த்திங்கன்னா அது வந்து டபுள் பெட்டு மாதிரியே தான் இருக்கும். அதே மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இது எல்லாத்தையுமே வந்து ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஆனால் கட்டல் வந்து வெயிட்டாக தான் இருக்கும். ஏன்னா பெட்டு மேலேயே தான் வந்து நாம் வந்து ஃப்ளைவுட்டு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு சவுண்டோ அதெல்லாம் எதுவுமே வந்து வரல. இப்போ வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து உள்ளே தூக்கிட்டு வராங்க. இப்போ வந்து இந்த சிங்கிள் பெட்டாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து டபுள் பெட்டும் ஆயாச்சு. இப்போ 4 பேர் பார்த்திங்கன்னா ஈஸியாக படுக்கவும் செஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முதல்ல இருந்த வீட்டில் வந்து 2 டபுள் பெட்டு வந்து போட முடியாது. அதனால் நாங்கள் வந்து இந்த சிங்கிள் பெட்டுக்கு வந்து சிங்கிள் பெட்டு வாங்கி அப்படியே ஜாயின் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்டு போட்டுக்கலாம், ரூம் பெருசாக இருக்கிறதுனால. இப்போ அந்த பெட்டு கூடவே வந்து அட்டாச் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த சிங்கிள் பெட்டு தான் போட்டிருந்தோம். இப்போ இது கிட்ட வந்து போடையில் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய பெட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா ஃபேமிலி பெட்டு கூட இந்த அளவுக்கு இருக்காது. அதை விடவே பார்த்திங்கன்னா இது நல்லா பெருசாக இருந்துச்சு. அதுவும் அந்த சிங்கிள் பெட்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளோ இடம் இருந்துச்சு. ஈஸியாக வந்து ஒருத்தர் வந்து ஈஸியாக படுக்கிற மாதிரி இருந்துச்சு. இனி வந்து இதுக்கு வந்து பெட்டு வாங்கணும். சரி நைட்டு போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சும்மா டெம்ப்ரவரியாக போட்டு வச்சுருந்தாங்க.
மிதிக்குட்டி போய் கேட் நீக்கு.
கவர் என்னாச்சுங்க மச்சான்? கவரெல்லாம் கிழிச்சு போட்டிங்களாக்கும்? பெட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் கவரை கிழிச்சு போட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பழைய பெட்டில் வந்து கவரை கிழிக்கவே விடலைங்க. அது வந்து நாங்கள் கல்யாணத்தப்போ வாங்கினது. கிட்டத்தட்ட மதிக்குட்டி வந்து எவ்வளோ பெருசாக ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த கவரவே கிழிக்க விட்டேன். ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த கவர் சவுண்டு கேட்கும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போ நான் வந்து அப்படியே போட்டுருவேன் அப்படிங்கிறதுக்காகவே அங்கேருந்து வரையிலே கிழிச்சு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம கவர் போட்டு வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா பெட்டு அப்படியே இருக்கும், புதுசாகவே இருக்கும். ஆனால் இவங்க கவரை கிழிச்சிட்டாங்க. சரி பசங்க பெருசாகிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பெட்டு வாங்கியாச்சு. இப்போ பெட்டையும் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பெட்டே எவ்வளோ பெருசாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. பரவாயில்ல, 4 பேரும் நல்லா படுத்து உருண்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ போட்டப்போ என்ன ஆயிடுச்சு பார்த்திங்கன்னா, இது வந்து புது பெட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சு. அது வந்து பழைய பெட்டுங்கிறதுனால கொஞ்சம் கீழே இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி பெட்டு இது வந்து மாற்றி போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு புது பெட்டை தூக்கி பழைய பெட்டுலேயும் அந்த மெத்தையை தூக்கி இதில் போடங்காட்டி பார்த்திங்கன்னா ஈக்குவலாக கரெக்டாக செட் ஆகிக்கிச்சு. அது வந்து அமுந்துருச்சு. அது வந்து பழைய மெத்தை, அதனால் அமுந்துருச்சு. இது வந்து நல்லா புஷ்ஷுன்னு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஹைட்டு கட்டல் வந்து அது கொஞ்சம் குட்டையாக இருந்துச்சு. இது ஃப்ளைவுட் வச்சதுனால கொஞ்சம் கூட ஹைட்டாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே ஈக்குவல் ஆகிக்கிச்சு. நான் வந்து இதுக்கு பெட்டுக்கு வந்து கவர் எவ்வளோ நாளாக ரெண்டும் ஒரே மாதிரி விரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா நெட்டுக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அப்படிங்கிற பார்த்திங்கன்னா நமக்கு விரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ரெண்டு பெட்ஷீட்டையும் போட்டு ஜாயின் பண்ணி வச்சுட்டேன். நம்ம வந்து ரெண்டு டபுள் பெட்டு போட்டதை வாங்கினோம் அப்படின்னம்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணையில் பார்த்திங்கன்னா இதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி தான் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நம்மளுக்கு விரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி நீட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பெட்டும் கவரையும் கூட விரிச்சாச்சு. விரிச்சதுக்கப்புறம் பார்த்தா நம்மளுக்கே இப்போ இவ்வளோ பெரிய பெட்டாங்கிற மாதிரி இருந்துச்சு. ரூம்லேயே பாதி ரூம் பெட்டு இருந்துச்சு. அப்போ ஒரே சந்தோஷம் நிதிக்குட்டிக்கு. பார்த்திங்கன்னா படுத்துக்கிட்டு உருளாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்டையும் செட் பண்ணியாச்சு. உங்களுக்கே பார்க்குறதுக்கே தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நீங்களுமே வந்து கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ 3 பேர் இருந்துட்டு 4 பேர் ஆனாலும் சரி, உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இடம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செட் பண்ணின உடனே 2 பேரும் எந்திரிக்கவே இல்லைங்க. அதில் படுத்து ஒரே குதி தான். ஓகேங்க, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. என்னோடய சேனலை வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லியுமே வந்து நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வரும், மறக்காமல் பாருங்கள். இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.